நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அப்துல்லா என்று பெயரிடுகிறார்கள். பொதுவாகவே அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபா பெருமக்களுக்கு அர்த்தம் இல்லாத அவர்களுடைய பெயரை அர்த்தம் கொண்ட அரபி பெயரிலே வைப்பது வழக்கம். அப்படிதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா என்று பெயரிட்டார்கள். அதற்கு முன்னதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய உண்மையான பெயர் அப்துல் காபா இப்னு அபி குஹாஃபா. எப்பொழுது அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஒரு பொருத்தமான பெயரை இட வேண்டும் என்பதற்காக அப்துல்லா அல்லாஹ்வினுடைய அடிமை என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெயரிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அதீக் என்று இன்னொரு புனை பெயரும் வைத்தார்கள். அதீக். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் சர்ரஹு ஐயந்துர இலா அதீக்கின் மினன் நாரி ஃபல்யந்துர் இலா ஹாதா அபூபக்கர். நலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நரகத்திலிருந்து நரகத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு மனிதனை பார்க்க விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் இதோ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதீக் என்று சொன்னால் நரகத்திலிருந்து விடுதலை பெற்றவர் என்று பெயர் அதீக். அதனால தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதீக் என்கின்ற ஒரு புனை பெயரையும் வைத்தார்கள். அது மட்டுமல்லாமல் பொதுவாகவே அபூபக்கர் சித்திக் என்கின்ற அந்த பெயருக்கு காரணத்தை நாம் சொல்ல வேண்டும் என்றால், அனலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் என்கின்ற அந்த புனித பயணத்தை மேற்கொண்டு அல்லாஹ்வை பார்த்து விட்டு வந்தார்களே, அப்பொழுது அனைத்து மக்களும் அண்ணலம் பெருமானாரை பொய்ப்பித்தார்கள். ஒற்றை மனிதராக அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தியவர் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதனால தான் அவருக்கு சித்திக் உண்மையாளர் என்று பெயரிடப்பட்டது. பிறகு அது மட்டுமல்லாமல் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நபித்துவம் பெறுவதற்கு முன்பு உண்மையாளராக, நபித்துவம் பெற்றும் உண்மையாளராக எப்படி இருந்தார்களோ அதே போன்றுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பும் அவர் பொய்யை உரைத்ததில்லை, இஸ்லாம் ஏற்றதற்கு பின்பும் அவர் பொய்யை உரைத்ததில்லை. எப்படி அண்ணலம் பெருமானார் அவர்களை உண்மையாளர் என்று சொன்னார்களோ அதே போன்றுதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்திற்கு முன்பும் சரி, இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்பும் சரி அவர் உண்மையாளராகவே கருதப்பட்டார். இன்னொரு ரிவாயத்தில் சொல்லப்படுகிறது, ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே சித்தீக் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெயர் சூட்டினார்கள் என்றெல்லாம் இன்னொரு ரிவாயத்திலே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சாதிக் உண்மையாளராகிய அபு அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடியவரும் சித்தீக்காகத்தானே இருக்க முடியும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாதிக் என்கின்ற அபு அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சித்தீக் என்றும் பெயரிட்டார்கள் என்றெல்லாம் வரலாற்றிலே நாம் பார்க்க முடிகிறது.